போயஸ் கார்டன்ல குடியிருந்ததுனால ரொம்ப அவஸ்தைப்பட்ட நடிகர் யாருன்னா அது ரஜினிகாந்த் தான். ஏன் ஒரு பீரியட்ல சாலி கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா, சாலி கிராமம் வந்து பேர் தான் கிராமம்.
ம்.
ஆனா வந்து எல்லா நடிகர்களும், பெரும்பாலான நடிகர்கள் இன்னும் கூட வந்து சாலி கிராமத்துல இருக்கிறாங்க, வடபழனி சுற்று வட்டாரத்துல இருக்கிறாங்க. பிரைவசின்றது ரெண்டு விஷயம் இருக்கு. குடும்பத்தோட அமைதியா வாழறதுக்காகன்னு ஒரு பிரைவசி இருக்கு, குடிச்சிட்டு கூத்தடி கும்மாளம் அடிக்கிறதுக்குன்னு ஒரு பிரைவசி இருக்கு. ரெண்டு பிரைவசி இருக்கு. நாளைக்கே போய் பரந்தூர்ல போய் வந்து யாராவது வந்து இங்க ஏர்போர்ட் வருதுன்றதுனால உடனே இருக்கிற பிரபலமான நடிகர்கள், அரசியல்வாதிகள் அங்க போய் வந்து இன்னைக்கு வாங்கி போட்டாங்கன்னா அது நாளைக்கு மதிப்பு கூடுதலாகும். இந்த ஜிஎன்டி ரோட்லயே ஜிஎஸ்டி ரோட்லயே இப்ப நீங்க சொன்ன மாதிரி பரந்தூர் விமானம் இங்க வாங்கணும்னா பிசினஸ்க்காக, பணத்துக்காக அங்க ஹோட்டல் கட்டலாம், லாட்ஜ் கட்டலாம், மால் சொத்துக்காக வாங்க. குடியிருக்கிறது வாங்குறது வேற. ஹோட்டல் கட்டலாம், கல்யாண மண்டபம் கட்டலாம். ஸோ அதனால வந்து பரந்தூர் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து கேட்டா இப்போ வாங்கி போறதுக்கெல்லாம் இறங்கியாச்சு. இப்போ பரந்தூர் போராட்டம் பண்றாங்க இல்லையா, எவ்வளவு இடம் அங்க வாங்கலாம்ன்றது அவர் ஒரு கணக்கு அவுட்லைனா ஒரு கணக்கு போட்டிருப்பார்.
ம்.
இந்த இடத்துல எவ்வளவு இடம் வாங்கி போடலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், நலம்.
நல்லா இருக்கீங்களா? ஆமா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த போயஸ் கார்டன்ல வீடு வாங்குறது ஒரு பெரிய கௌரவ பிரச்சனையா போயிட்டு இருக்கு இல்லையா சார்?
ம்
இவர் நம்ம நயன்தாரா ஹஸ்பண்டு விக்னேஷ் சிவனு, அப்புறம் தனுஷ் அவர்கள், நேத்து கூட.
ம் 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 சார், நீங்க முதல்ல சீனியாரிட்டியே கொண்டு வாங்க சார். முதல்ல ஜெயலலிதா, ரஜினிகாந்த் அப்படி கொண்டு வாங்க சார்.
ம். ஆமா.
நீங்க என்ன சார், நீங்க நயன்தாரா இருந்து இப்படி போறீங்க, நேரா வாங்க சார்.
ஆ, இல்ல நம்ம அது என்ன கதை சார்? அது ஏன் வந்து அந்த போயஸ் கார்டன் ஏன் வந்து ஒரு பெரிய, இப்ப சென்னையில நீங்க பாத்தீங்கன்னா அண்ணா நகர்ல வீடு வாங்க முடியாது, அடையாறுல வீடு வாங்க முடியாது, உங்களுக்கே தெரியும் இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொரு பர்டிகுலர் ஏரியா இருக்கும்போது இந்த போயஸ் கார்டன் ஏன் அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு?
ம். ஜெயலலிதா அவங்க வந்து உயிரோட இருந்தாங்கன்னு வச்சுங்க சார், இந்த ஆசைலாம் பட மாட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா போயஸ் கார்டன்ல குடியிருந்ததுனால ரொம்ப அவஸ்தைப்பட்ட நடிகர் யாருன்னா அது ரஜினிகாந்த் தான்.
ஆமா.
பழைய வரலாறுலாம் உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன், அதை மீண்டும் சொல்ல வேண்டாம்.
ம். ம்.
அது ஒரு காலம். அவங்க இறந்த, ஜெயலலிதா அம்மா அவங்க இறந்த பிறகு பலருக்கும் வந்து நான் அங்கே வந்து வீடு வாங்கி குடி போகிறது ஒரு கௌரவம்.
ம்.
போயஸ் கார்டன்னாலே வந்து உங்களுக்கு தெரியும், அது வந்து ஒரு ஒரு டெக்காரமான ஒரு பிளேஸ்.
ம்.
அது உள்ளே போயிட்டு வர்றது வந்து ஒரு பெரிய கௌரவம்.
ம்.
அது போயஸ் கார்டன் வந்து நம்ம உள்ளேருந்து இறங்கும் போது அது ஒரு பெரிய கௌரவமாக இருந்தது. எனக்கு கொஞ்சம் தெரியும் உங்களுக்கு, இந்த Level road, இந்த கதிரல் ரோட்டில் கொஞ்சம் உயரமாக இருக்கும் இந்த ரோடு.
ஆமா, சரி sir. ம்.
அது ஒரு கௌரவமான ஒரு பகுதியாக ஆயிடுச்சு அது.
ம். ம்.
இப்போ வந்து அங்கே வந்து என்ன ஆதித்யநாத் ஃபேமிலி அவங்க இருக்கிறாங்க, வந்து சசிகலா இருக்கிறாங்க, ரஜினிகாந்த் இருக்கிறாரு. ஒரு கௌரவமான இடம். ஒரு காலத்துல உங்களுக்கு தெரியும், மாம்பழம்னா அது ஒரு கௌரவமான இடம், ஒரு குறிப்பிட்ட பகுதிகள்.
ம். ஆமா. ம்.
அந்த மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட சென்னையில இருக்கிற ஒரு குறிப்பிட்ட பகுதிகள் வந்து ஒரு கௌரவமா. இப்போ நார்த் மெட்ராஸ் அது அக்கௌண்ட்ல வராது.
ம்.
இப்ப ரெண்டு பகுதி தான் சார். ஒன்று போயஸ் கார்டன் இருக்கிறது கௌரவம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நீலாங்கரையில இருந்தா அந்த ECR OMR அவங்க வந்து ஒரு கௌரவம்.
ECR, OMR.
ஒரு பேர்ல அண்ணா நகர் கூட பேசப்பட்டது.
ம்.
இப்போ அண்ணா நகர் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு.
ம். ம்.
பெரும்பாலும் ஈசிஆர், ஆனால் போயஸ் கார்டன்.
ம்.
ஆனால் போயஸ் கார்டன்ல எவ்வளோ பகுதிகள் இருக்கு இன்னும், இல்லை ஏற்கனவே இருக்கிறவங்களாம் வந்து வித்துட்டு போயிட்டு இருக்கிறாங்களா?
ம்.
கூடுதல் அந்த விலை மதிப்பு கூடுதலாக கிடைக்கும் போது ஏற்கனவே பூர்வீகமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க இல்லையா போயஸ் கார்டன்ல, அவங்க கூட வித்துட்டு கூட போகலாம்.
ஆமா. ம். ஆமா.
2 மடங்கு பணம் கொடுக்கும்போது வித்துட்டு கூட போகலாம் இல்லையா?
ம்.
ஏன் ஒரு பீரியட்ல சாலி கிராமத்துல வந்து பார்த்தீங்கன்னா சாலி கிராமம்ன்றதுக்கு தான் பேர் தான் கிராமம்.
ம்.
ஆனா வந்து எல்லா நடிகர்களும் பெரும்பாலான நடிகர்கள் இன்னும் கூட வந்து சாலி கிராமத்துல இருக்கிறாங்க, வடபழனி சுற்று வட்டாரத்துல இருக்கிறாங்க.
ம்.
போயஸ் கார்டன்றதுக்குன்னா ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு வந்து அந்த இடம் வந்து கொஞ்சம் மதிப்பு கூடுதலாயிடுச்சு.
இப்ப நீங்க சொல்ற அந்த சாலிகிராமம் அப்படிங்கிற அந்த அந்த வேல்யூ நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கலாம் இல்லையா சார்?
ஆமாமா, கண்டிப்பா.
அப்போ இவங்க இந்த நடிகர்கள் வந்து அன்னைக்கு நீங்க சாலிகிராமத்துல வீடு வாங்குற விஜய் அவர்கள் கூட சாலிகிராமத்துல வீடு வச்சிருந்தாரு.
சாலி கிராமம் பகுதியே சார், கோடம்பாக்கம் பகுதி, கோடம்பாக்கம் தான் பகுதி.
ம். ம்.
ஸோ கோடம்பாக்கம், வடபழனி, சாலிகிராமம், விருகம்பாக்கம், அப் டு போரூர் வரைக்கும், வளசரவாக்கம் வரைக்கும் நீண்டு போயிட்டே இருக்கு.
ம்.
ஆனா இது எல்லாமே வந்து கோடம்பாக்கம் வட்டாரம்னா சினிமா வட்டாரத்தை சார்ந்தவங்க இருக்கக்கூடிய பகுதி தான் வந்து சாலிகிராமம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஆலப்பாக்கம் வரைக்கும் இன்னைக்கு வந்து சினிமா நடிகர்கள் வந்து ஆலப்பாக்கத்துல சினிமா நடிகர்கள் வந்து இயக்குநர்கள் இருக்கிற தெருவே ஒண்ணு இருக்கு.
ம். ஆ.
விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் வந்து கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா உங்களுக்கு வந்து லெஃப்ட்ல போனீங்கன்னா பெரும்பாலான நடிகர்கள் இயக்குநர்கள் இருக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ இங்கிருந்து போரூர்ல இருந்து நீங்க எடுத்துட்டீங்கனாலே வந்து அப் டு வந்து கோடம்பாக்கம் வரைக்கும் வந்து எல்லா நடிகர்கள் பெரும்பாலும் இருக்கிற பகுதி தான்.
ம்.
1-2 பேர் அங்கேயும் எங்கேயுமா இருக்கிறாங்க. இப்போ விஜய் சேதுபதிலாம் அந்த சைட்ல இருக்கிறாரு, கீழ்ப்பாக்கம் கிட்ட இருக்கிறார். கீழ்ப்பாக்கம்னா ஏறக்குறைய சேத்பட்டு கிட்ட இருக்கிறார்.
ஆ.
இப்போ ஒவ்வொருத்தரும்.
ம்.
ஆனா இன்னைக்கு பெரும்பகுதி நான் கேட்டா ஒண்ணு இந்த சைடு கோடம்பாக்கத்துல இருந்து போரூர் வரைக்கும், இன்னொரு செட்டு வந்து கேட்டா ஈசிஆர் ரோடு.
ம். ம்.
இப்ப மெல்ல மெல்ல ஈசிஆர்ல போய் இருக்கிறது வந்து ஒரு கௌரவமான ஒரு மக்கள் வந்து, மக்கள் நான் சொல்றது ரஜினி நடிகர்கள் மட்டுமே இல்லை, அரசியல்வாதிகள் கூட வந்து அங்க ஈசிஆர் போயிட்டோம்னா அந்த கடற்கரையோட அந்த காத்தை ரசிக்கலாம், மாலையில வந்து ரம்மியமா இருக்கும்.
இப்ப அன்புமணி கூட. ம்.
ஸோ அதுக்காக போயிட்டு இருக்கேன்.
ம். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு காலத்துல நம்ம சொல்ல அந்த 10-15 வருஷத்துக்கு முன்னாடி சாலிகிராமங்கிற ஏரியா ஜென்ரலாவே மக்கள் தொகை கம்மியா இருந்திருப்பாங்க இல்லையா?
ஆமா.
அப்ப இது ஒரு ஒரு பெரிய கௌரவமான ஒரு ஏரியாவா இருந்திருக்கும். அதனால நடிகர்கள் இங்க விரும்பி வந்திருப்பாங்க. இன்னைக்கு ஜனத்தொகை அதிகரிக்கும் போது நடிகர்கள் வந்து ஒரு பிரைவேசி விரும்பக்கூடியவங்க.
ம்.
அப்ப நம்ம இந்த சாலிகிராமத்துல இருந்தா நம்ம நிறைய பேரை பார்க்கணும்.
பிரைவசின்றது எதுக்குன்றது முதல்ல நீங்க எடுத்துக்கணும்.
ம்.
பிரைவசின்றது ரெண்டு விஷயம் இருக்கு. குடும்பத்தோட அமைதியா வாழறதுக்காகன்னு ஒரு ப்ரைவசி இருக்கு, குடிச்சிட்டு கூத்தடி கும்மாளம் அடிக்கிறதுக்குன்னு ஒரு ப்ரைவசி இருக்கு.
ம்.
ரெண்டு ப்ரைவசி இருக்கு.
ஆ.
ரெண்டு டைப் ஆஃப் நடிகர்கள் இருக்கிறாங்க. நம்ம குடும்பத்தோட ஒரு ப்ரைவசி வேணும், தனியாக நம்ம இருக்கணும்னு சொல்லிட்டு போறதுன்னு ஒன்று இருக்கு.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் விஜய் கூட நீங்கள் எடுத்துங்களேன், விஜய் வந்து சாலிகிராம் தான் இருந்தார்.
ம். ஆமா.
ஆனால் இப்போ வந்து அது மட்டும் அந்த இடம் வீடுலாம் இருக்கு, ஆனால் இவர் வந்து ஈஸியாக போயிட்டார்.
ம். ஓகே.
ஏன்னா இங்கே அவர் இருக்கிற தெருவே உங்களுக்கு தெரியும், அதுவே ப்ரைவசி தான், இருக்கிற பகுதி தான்.
ஆ. ம்.
ஆனால் அவங்க விரும்புறது என்னன்னு கேட்டீங்கன்னா, தனியாக போயிட்டோம்னா வந்து அது வேற மாதிரியான லைஃப் ஸ்டைலுக்கு வசதியா இருக்கும்ன்றதுக்காக கூட சில பேர், நான் விஜய் சொல்லலை, பொதுவாக அந்த மாதிரியான எண்ணம் உள்ளவங்க கூட கேட்டா இந்த மாதிரி தனியா ஒரு இடத்துக்கு போயிடலாம்.
ம்.
ஒரு பேர்ல உங்களுக்கு தெரியும் சார், பெரும்பாலும் நான் ஈசிஆர் ரோட்லேயே வந்து இந்த ஐடி கம்பெனிலாம் வர்றதுக்கு முன்னாடி நான் சொல்றேன், ரொம்ப வந்து தனிமைப்படுத்தப்பட்ட பகுதியாக இருக்கும்.
ம்.
அப் டு திருப்போரூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட பகுதி, பாதுகாப்பு இல்லாத பகுதியாக இருக்கும்.
ஆ.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாலை வசதிகள் பாதுகாப்பான இடம்ன்றதுனால பெரும்பாலும் அப்படி போறாங்க.
ம்.
இன்னும் சில பேர் வந்து கேட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தள்ளி முட்டுக்காடு வரைக்கும் போயிட்டுனா அந்த ரிசார்ட்லாம் இருக்கிறதுனால பல விஷயங்களுக்கு வசதியா இருக்கும்.
ம்.
யார் வராங்க யார் போறாங்கன்னு தெரியாது.
ம்.
அதுக்காக கூட சில பேர் அப்படி அப்படி போயிடுறாங்க. அதனால தான் பிரைவசியில் ரெண்டு டைப் இருக்குன்ற, ஃபேமிலியோட இருக்கிற பிரைவசின்னு ஒன்று இருக்கு, தனியா வந்து வாழ்ந்துட்டுனா சகல விதமான வந்து விஷயங்களும் செய்யறதுக்கு ஒரு ரகசியமான இடமா இருக்கும்.
ம்.
ஸோ அந்த பிரைவசி ரெண்டு டைப் இருக்கு.
இப்போ சார் வந்து பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்தோட வேல்யூ கூடுது அப்படின்னா ரெண்டு விஷயங்கள் இருக்கும். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அங்க ஏதாவது கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் வரணும், ஏதாவது இண்டஸ்ட்ரியலிஸ்ட் வரணும், இல்லைன்னா ஏர்போர்ட்.
ம் ம்
இந்த மாதிரி பரந்தூர் கூட பார்த்தோம், இன்னைக்கு பரந்தூர் கோடிக்கணக்கில் அந்த லேண்ட் போகுது இல்லையா?
ஆமாம்.
இன்னொரு ரீசன் நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உச்சபட்ச நடிகர்கள், அரசியல்வாதிகள் அங்க இடம் வாங்கி போட்டாங்க அப்படின்னா அவங்கள சுத்தி அந்த இடம் வந்து பெரிய அளவுல வேல்யூ ஆகும் மாறும் இல்லையா சார்?
ம்
இப்போ வந்து அப்படி அப்படி மாறும் பட்சத்துல ஒரு குறிப்பிட்ட பகுதி மட்டும் தானே வளர்ச்சி அடைகிற மாதிரி இருக்கும், மற்ற பகுதியெல்லாம் டல்லா தானே சார் இருக்கும்.
ம் ம் அப்படி நீங்க நீங்க அப்படி ஒரு பார்வை பார்க்காதீங்க.
ம்.
இன்னைக்கு அவங்க வந்து இடம் வாங்கி போடலாம், நாளைக்கே போய் பரந்தூர்ல போய் வந்து யாராவது வந்து இங்க ஏர்போர்ட் வருதுன்றதுனால உடனே இருக்கிற பிரபலமான நடிகர்கள் அரசியல்வாதிகள் அங்கே போய் வந்து இன்னைக்கு வாங்கி போட்டாங்கன்னா அது நாளைக்கு மதிப்பு கூடுதலாகும்.
ம்.
இப்போ நான் கேட்குறேன், பல பல வருஷத்துக்கு முன்னாடி இதே ஜிஎன்டி ரோடா இருக்கும், ஜிஎஸ்டி ரோடு ரெண்டு இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல பேர் வந்து இன்னைக்கும் அவங்களுக்கு இடம் இருக்கு, அங்கே ஃபார்ம் ஹவுஸ் இருக்கு, ஹோட்டல்களுக்கு வந்து வாடகை விடலாம்.
ம். ம்.
ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹைவேன்றதுனால வண்டிகள் போய்கிட்டு வந்துட்டும் இருக்கும்போது கேட்டினா அங்கே வந்து ஒரு அமைதி இருக்காது.
ம்.
ஒரு ப்ரைவசின்றது கேட்டினா இங்கே வண்டி இரைச்சல்கள் இல்லாத ஒரு இடமா இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் இது வந்து பிஸ்னஸ்க்காக இந்த ஜிஎன்டி ரோட்லேயே ஜிஎஸ்டி ரோட்லேயே இப்போ நீங்கள் சொல்ற மாதிரி பரந்தூர் விமானம் இங்கே வாங்கணும்னா பிஸ்னஸ்க்காக, பணத்துக்காக அங்கே ஹோட்டல் கட்டலாம், லாட்ஜ் கட்டலாம், மால் சொத்துக்காக வாங்குறது.
ம். ம். ம்.
குடியிருக்கிறது வாங்குறது வேற. இப்போ ஈசிஆர் ரோட்ல அவர் குடியிருந்துப்பாரு.
ம்.
ஆனா இப்போ விஜய்க்கு நீங்க எடுத்துங்க, அண்ணா நகர்ல வந்து ஏன் விஜய் மட்டும் சொன்ன பல நடிகர்கள் இருக்கிறாங்க, அவங்க வாங்கி போடக்கூடிய சொத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் ஏரியா.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து அண்ணா நகர்ல ஒரு பெரிய மால் இருக்கு. ஏன் வடபழனிலேயே விஜய்க்கு ஒரு 4 கல்யாண மண்டபம் இருக்கு.
ம்.
மழைக்கு கூட எங்கேயும் ஒதுங்க முடியாது, மக்கள் ஜனங்க போயிட்டு வந்து ஐயா கொஞ்சம் உள்ள விடுங்க, இந்த வெள்ளம் போனதும் நாங்கள் போயிடும்னு சொன்னா கூட பூட்டிட்டு உள்ள போயிடுவோம்.
ம்.
ஸோ அந்த மாதிரியான வந்து பல பகுதிகள் வந்து இது வந்து வியாபாரத்துக்காக ஹோட்டல் கட்டலாம், கல்யாண மண்டபம் கட்டலாம். ஸோ அதனால வந்து பரந்தூர் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து கட்டினா இப்போ வாங்கி போறதுக்கெல்லாம் இறங்கியாச்சு.
ம்.
எங்கெல்லாம் எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னா பரந்தூர் ஏர்போர்ட் வருது, அங்கே வந்து நம்ம இடங்களை வாங்கி வாடகைக்கு போடலாம். நீங்கள் அதுக்கு கரெக்டாக உங்களுக்கு தெரியும்னா புஷியானந்த கிட்ட கேட்டிங்கன்னா தெரியும்.
யா.
ஏன்னா அவர் தான் ரியல் எஸ்டேட் பற்றி அவர் ஃபுல் டீலிங் வந்து அவர் தான் பண்ணுறாரு.
ஓகே.
இப்போ பரந்தூர் போராட்டம் பண்ணுறாங்க இல்லையா, எவ்வளோ இடம் அங்கே வாங்கலான்றது அவர் ஒரு கணக்கு அவுட்லைனாக ஒரு கணக்கு போட்டிருப்பார்.
ம்.
இந்த இடத்துல எவ்வளோ இடம் வாங்கி போடலாம்.
ம். ஓகே.
ஒரு பீரியட்ல அதை எஸ்எஸ்சி செஞ்சுட்டு இருந்தார் அந்த வேலையை.
ம்.
ஸோ அதனால பெரும்பாலான நடிகர் நடிகைகள் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக நீங்கள் வந்து ஒரு இடத்த வாங்கி போடுறது அந்த பணத்தை பெருக்கிறதுக்காக.
ம்.
ஆனால் வாழக்கூடியது வந்து என்ன, ஒரு ப்ரைவசியான ஒரு லைஃப் வேணும், ஒரு அமைதியான ஒரு இடம் வேணும்னு சொன்னால் அதுக்கான சூஸ் பண்ண இடம் அது ஈஸியாக இருக்கும்.
ECR road.
தொழிலுக்காக முதலீட்டுக்காக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுன்னு இருக்கு சார்.
ம்.
ஸோ அது வந்து அந்த மாதிரி தான் இங்கே வந்து இடங்களை வாங்குறது.
சார், இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க சொன்ன அந்த மாதிரி வட சென்னை இந்த மாதிரியான ஒரு மாதிரியான லோக்கல் ஏரியா இல்ல, அதான் நான் சொல்ல வரேன்.
வட சென்னைக்கெல்லாம் எந்த நடிகரும் போக மாட்டான் சார். நீங்க அப்படியே நினைச்சிட போறீங்க.
இல்ல, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க அடையாறும் அண்ணா நகர் இந்த மாதிரி ஏரியாக்கள் ஒரு மிகப்பெரிய அந்த ரியல் எஸ்டேட்ல லேண்ட் வேல்யூ ஜாஸ்தியான இருக்கிற ஏரியா.
ம்
அதே நேரத்துல அதே சென்னையில தான் வட சென்னை மாதிரியான அந்த என்ன சொல்றது
ம் ம்
காசிமேடு இந்த மாதிரியான ஏரியாக்கள்ல வந்து வீடு வந்து சர்வசாதாரணமா கிடைக்குது இல்லையா? அந்த ஏற்றத்தாழ்வு எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல அது வாழக்கூடிய இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், சாதாரணமா வீட்டுல போடுற குப்பைகள் எடுத்துட்டீங்கன்னா வீட்டுல வெளியிடக்கூடிய குப்பைகள் பாருங்க, ஒரு குப்பை தொட்டியே இருக்கு. வட சென்னையில இருக்க குப்பை தொட்டியை பாருங்க, மத்திய சென்னையில இருக்க குப்பை தொட்டியை பாருங்க, அதே மாதிரி தென் சென்னையில இருக்க குப்பை தொட்டியை பாருங்க. குப்பைகள்லயே வந்து பாத்தீங்கன்னா அந்த மனிதனுடைய வாழ்க்கை கலாச்சாரம் தெரிய வரும். இதே நார்த் மெட்ராஸ்ல நாட்டம் அதிகமா இருக்கும், சவுத் மெட்ராஸ்ல ரொம்ப கம்மியா இருக்கும். ரெண்டும் கலந்தா மாதிரி இருக்கிறது மத்திய சென்னை. ஸோ குப்பைகள்லயே ஏன் அந்த வித்தியாசம் இருக்குன்னா மக்களுடைய வாழக்கூடிய கல்ச்சர் அதை வச்சுதான் இங்க வந்து மக்கள் வந்து கேட்டா, நான் சாதி அடிப்படையில் நான் சொல்லவே இல்லை, மக்களுடைய பொருளாதாரம் அடிப்படையில். அவங்க ஈசிஆர் ரோட்ல கூட இருக்கட்டும், அந்த அந்த மக்கள்கிட்டயே கேட்டா வந்து வருமானம் குறைவா இருந்ததுன்னா அந்த மக்களுடைய வாழக்கூடிய வந்து வாழ்க்கை அந்த என்ன சொன்ன லைஃப் ஸ்டைல் வந்து வேற மாதிரி இருக்கும். இப்போ இங்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த இடத்த மக்கள் வந்து டென்சிட்டி அதிகம். நான் சொல்லுவேன் அப் டு நீ காசிமேடு, திருவொற்றியூர் இந்த பகுதி நீங்க சொல்றீங்களே, கடலோர பகுதிகள் எல்லாமே அந்த காலம் காலமா வந்து கிராம மக்கள் வாழ்ந்த பகுதி. ஆனா ஈசிஆர் சாலையில வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி கிராம மக்கள் வாழ்ந்துருக்கிறாங்க. அப்போல்லாம் 100 பேர் 50 பேர் இந்த வெட்டுவாங்கேணி சில ஊர்லாம் இருக்குது இல்லையா, அந்த ஈசிஆர் ரோட்ல, அங்கெல்லாம் ரொம்ப சொற்பமான மக்கள் வந்து ஒரு கிராம மக்களா இருந்தாங்க. ஆனால் இங்க வந்து காலம் காலமே டென்சிட்டி அதிகம். இங்க திருவொற்றியூர்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு இல்லை, நான் வந்து பாத்தீங்கன்னா வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடியும் பாத்தீங்கன்னா அங்க மக்கள் டென்சிட்டி அதிகம். ஆனா 30 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா அப் டு முட்டுக்காடு வரைக்கும் நான் சொல்றேன், துரைப்பாக்கத்துல கிளம்பி முட்டுக்காடு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வாழக்கூடிய மக்கள் வேற. ரெண்டாவது சோழிங்கநல்லூர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து அடுக்குமாடி கட்டடங்கள் நிறைய வந்துருச்சு. ஐடி கம்பெனிகள் வந்ததுனால முழுக்க முழுக்க காலையில வந்து சாயந்தரம் வேலையை முடிச்சுட்டு கிளம்பக்கூடிய மக்கள் தான் அங்க. அங்கேயே வாழக்கூடிய மக்கள் குறைவு. அப்படி இருக்கும்போது கேட்டீங்கன்னா அங்க வந்து ஒரு பிரைவசி கிடைக்குது. அதனால வந்து அந்த இதுதான் டிஃப்ரென்ஸ். அந்த மக்கள் வாழக்கூடிய நான் தான் அதனால தான் நான் குப்பையை ஒப்பிட்டு சொன்னேன். என்ன கேட்டா மக்கள் வாழக்கூடிய மக்கள் அவங்களுடைய பொருளாதாரம், அவங்களுடைய வந்து வாழ்க்கை முறை, கலாச்சாரம், அதை ஒட்டி தான் வந்து அந்த பகுதி வந்து எப்படிப்பட்ட பகுதின்றது முடிவாகுது.